இருட்டுனதுக்கப்புறம் உப்பு, எலுமிச்சம்பழம், தண்ணி இதெல்லாம் மற்றவங்க கிட்டேருந்து வாங்கக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இது எதனால் அப்படி சொல்கிறாங்க சத்குரு?
கண்ணை தெரியாதப்போ எது செய்யக்கூடாதுன்னு எல்லாம். இது இருட்டி இருந்தாலும் வெளிச்சிருந்தாலும் சாமான்யமாக இன்னொருத்தர் கையிலேருந்து உப்பு வாங்கிறது, எள் வாங்கிறது, எலும்பிச்சை பழம் வாங்கிறது இந்த கலாச்சாரத்தில் கிடையாது. என்னத்துக்குன்னா இது நம்ம மக்களுக்கு முதல் காலத்துலேருந்து புரிஞ்சிருச்சு. என்னென்னா இந்த மூணு தன்மை, இன்னும் நிறைய விஷயம் இருக்குது இப்படி. அந்த இந்த மூணு பொருள்கள் ரொம்ப சுலபமாக அதுக்கு நாம் ஒரு சக்தி கொடுக்க முடியும். இப்போது இந்த பூவை இருக்குது, இதுக்கு வேணும்னா ஒரு நன்மையான சக்தி இதில் சேர்த்து நாம் இன்னொருத்தர் கொடுக்க முடியும். ஆனால் இதில் கெடுதல் சக்தி சேர்த்துறதுக்கு இது ஏற்றுக்காது. ஆனால் இந்த செம்பு இருக்குது, இதில் நன்மையும் பண்ண முடியும், கெடுதலும் பண்ண முடியும். அதே விதமாக இந்த உப்புன்றது எள்ளு, அதுக்கப்புறம் இந்த எலும்பிச்சை பழம், இது மூணில் நன்மையும் பண்ண முடியும், கெடுதலும் பண்ண முடியும். அதனால சொன்னாங்க, நமக்கு யாருனாலும் உப்பு கொடுக்க வந்தாலும் கையில் வாங்கக்கூடாது, கீழே வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நாம் எடுத்துக்கணும். கீழே வைக்கணும், கீழே வச்சோட எடுத்துக்கூடாது, விட்டுடணும். எலும்பிச்சை பழம் எல்லாமே யார் கையில் எடுத்துக்கணும்னு யாரோ ஒரு குருவோ ஒரு துறவியோ ஒரு யோகியோ கொடுத்தா எடுத்துக்கணும். வேற யாரோ கையில் கொடுத்தா எலும்பிச்சை பழம் எடுக்கக்கூடாது. முதல்ல இருந்து சொல்லி கொடுத்துருக்காங்களா இல்லையா? உங்களுக்கு சொல்லலையா? எள்ளு கூட வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? எதுக்குன்னா இதில் நன்மையும் கொடுக்க முடியும், கெடுதலும் கொடுக்க முடியும். இது ஒரு நல்ல மீடியம், என்ன வேணாலும் பண்ண முடியும். அதில் நாம் ஒரு நல்ல சக்தி போட்டாலும் வாங்கிக்குது, தீய சக்தி போட்டாலும் வாங்கிக்குது. இதனால தெரியாதவங்க கூட எடுக்கக்கூடாது. இருட்டில் யார் என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியாது, வேண்டாம். அது மட்டும் இல்லை, எதுக்கு நைட்டில் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த கலாச்சாரத்தில் இந்த மாதிரி கெடுதல் பண்ணுறவங்க சூரியாஸ்தமத்துக்கு நந்திர அப்புறம் தான் பண்ணுவாங்க சாமானியமாக அந்த செயல். ஸோ இருட்டில் வந்து யாருனாலும் எள்ளோ எலும்பிச்சை பழமோ உப்போ கொடுக்க வந்தாங்கன்னா அவர் உங்களுக்கு ஏதோ பில்லி சூன்யம் பண்ணணும், ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது அவர் கனி. இந்த கலாச்சாரத்தில் முதல்ல இருந்து இப்போ இல்லாமல் இருக்கலாம். சென்னையில் யாரோ எலும்பிச்சை பழம் வந்தால் அவர் பில்லி சூன்யத்துக்காக வரலன்னு நினைக்கிறேன். இப்போ தான் லேட்டாக ஷாப்பிங் போயிட்டாங்க, ஆஃபீஸ்லேருந்து வந்து அதுக்கப்புறம் ஷாப்பிங் போயிட்டாங்க. அதனால அவர் எட்டு மணிக்கோ ஒம்பது மணிக்கோ எலும்பிச்சை பழம் எடுத்து வந்தால் எடுத்துக்கூடாதுன்னு இப்போ ஒன்றும் இல்லை. ஆனால் சாமான்யமாக கலாச்சாரத்தில் சூரியாஸ்தமத்துக்கு அப்புறம் இந்த பொருள்கள் எடுத்து வர்றது யாருன்னா அந்த மாதிரி கெடுதல் பண்ணணும்னு நோக்கம் இருக்கிறவங்க தான் சாமான்யமாக பண்ணாங்க. அதனால அந்த நேரத்துக்கு அப்புறம் இது நாம் யார்கிட்டையும் வாங்கிக்க கூடாது.
சேஃப்டி, கொஞ்சம் செக்யூரிட்டி சொல்லி கொடுத்தாங்க, அவ்வளோதான்.